அன்பு தமிழ் நண்பர்களே, வணக்கம். இப்போது ஒரு அன்எக்ஸ்பெக்டடு ட்விஸ்ட் காசாவில் ஏற்பட்டுள்ளது. காசாவில் உள்ள ஆர்ம்டு மிலிட்டன்ட் குரூப் IDF இராணுவத்துடன் இணைந்து கான் யூனிஸ் பகுதியில் ஹமாஸை தாக்கி 11 ஹமாஸை கொன்றுள்ளது. இது ஹமாஸ் சற்றும் எதிர்பார்க்காதது. அது மட்டுமல்ல, இதே போல 7 ஆயுதம் தாங்கிய குழுக்கள் ஹமாஸுக்கு எதிராக கிளம்பியுள்ளது. தனக்கு எதிர்ப்பு வலுப்பதை அறிந்த ஹமாஸுகள் உடனடியாக US சொன்ன பீஸ் டீலுக்கு சம்மதித்து விட்டார்கள். அனைத்து பிணைய கைதிகளையும் விடுவிக்க சம்மதித்து விட்டார்கள். காசா பகுதியை ஹமாஸ் அல்லாத ஒரு இன்டர்நேஷனல் பாடி ஆண்டு கொள்ள சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். இதுதான் இப்போதைய லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட். கத்தாரும் எகிப்தும் தங்கள் புரோக்கர் வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். உள்ளூர் மிலிஷியாவின் தாக்குதலை IDF இராணுவத்துடன் சேர்ந்து சமாளிக்க முடியாது. ட்ரம்ப்பும் இஸ்ரேலை காசா பகுதியை தாக்குவதை நிறுத்தச் சொல்லிவிட்டார். வேறு வழியின்றி தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டது ஹமாஸ். அடே, உனக்கு இது தேவையா? இதற்கிடையில் மெடிட்டரேனியன் கடல் பகுதியில் ஒரு கூத்து 2 நாட்களுக்கு முன்பு நடந்துள்ளது. ஏண்டா, ஐநாவே காசாவுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கான், இஸ்ரேலுக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கான். நீ மெடிட்டரேனியன் கடல் வழியாக கள்ளத்தனமாக குட்டி கப்பல் வழியாக காசாவுக்குள்ளே வந்துடலான்னு நினச்சா இஸ்ரேல் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? உன் ஃப்ளோட்டில்லா கப்பல் அதுக்குள்ளார பூந்து உங்களை மண்டியிட வச்சு இஸ்ரேல் நேவி இன்டர்நேஷ்னல் சீ பார்டர்லேயே இப்போ தடுத்து நிறுத்தி விட்டானே, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இதை வச்சு சோசியல் மீடியாவில் செய்தி போடலாமே தவிர வேறு ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு இல்லை. காசா என்பது இஸ்ரேல் என்ற நாட்டின் ஒரு பகுதி. அங்கு பாஸ்போர்ட்டு விசா இல்லாமல் நுழையவே முடியாது என்ற அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லையா? காசா மக்களுக்கு இருக்கிற அறிவில் பாதி கூட உங்களுக்கு இல்லையே. திறந்த வீட்டுக்குள்ளே நாய் பூந்த மாதிரி பூந்துடலான்னு பார்த்தீங்களா? அந்த ஃப்ளோட்டில்லா கப்பலில் உள்ள பார்லிமெண்டேரியன்கள், சோசியல் ஆக்டிவிஸ்ட்டு, லாயர்கள் என்று பல படித்த முட்டாள்கள் வேறு இருந்தார்களாம்.
கிரேட்டே துன்பர்க் என்ற சோசியல் அடாவடி ஆக்டிவிஸ்டும் அங்கே இருந்தானாம். இவள் பலமுறை இஸ்ரேலுக்குள் சட்டவிரோதமாக புக முயன்று பிடிபட்டு தடுக்கப்பட்டவள். இவளது வேலையே குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பதுதான். நீங்கள் வந்து கால் வைக்க விரும்பும் பகுதி அப்படி ஒன்றும் சேஃபான பகுதி அல்ல. நீங்கள் இங்கு வந்துவிட்டதால் இஸ்ரேல் விமானங்கள் குண்டு வீச்சை நிறுத்தப் போவதும் இல்லை. வம்படியாக வந்து குண்டடிப்பட்டு காஃபின் பாக்ஸில் வீடு திரும்ப போகிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்களை பேக் பண்ணி அனுப்புகிற செலவை கூட ஹமாஸ் தரமாட்டான். இஸ்ரேல் அரசாங்கம் தான் அதை செய்ய வேண்டும். ரீமா ஹசல் என்ற பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவள் திரும்பி போக மறுத்து விட்டாளாம். அத்துமீறி நுழைய முயன்றவளை இஸ்ரேல் கோர்ட்டில் ஏற்றி ஜெயிலில் அடைக்கும். அப்புறம் வடிவேலு மாதிரி ஜாமீன் வாங்க அல்லக்கைகளை வெளியே அனுப்புவீங்களாக்கோ? போர்ட் ஆஃப் அஷ்டோத் என்ற இடத்தில் தற்போது குமிந்து நிற்கும் கப்பல் பயணிகள் கூட்டம் ஜெயில் கம்பிகளை எண்ண தயாராகி வருகிறார்கள். இந்த ஆக்டிவிஸ்டுகளை ஹை செக்யூரிட்டி கீட்ஸியாட் என்ற இஸ்ரேலிய சிறையில் தான் அடைக்கப் போகிறார்கள். இவர்களை மீட்க எந்த நாட்டு மக்கள் வருவார்கள் என்று, எந்த நாட்டு அதிகாரி வருவார்கள் என்று தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. இந்த கூட்டத்தில் பலமுறை இஸ்ரேலுக்குள் புக முயற்சித்தவர்களும் உண்டு. அவர்களை இஸ்ரேல் இன்னும் கடுமையாக தண்டிக்கும். இதைத்தான் சும்மா இருந்த சங்க எடுத்து ஊதி கெடுத்தான் என்று சொல்றது. இவர்கள் சட்டவிரோதமாக விசா இல்லாமல் அடுத்த நாட்டுக்குள் நுழைவது குற்றம் இல்லையாம். அதை இஸ்ரேலிய கோர்ட்டில் வந்து அவர்கள் சொல்லட்டுமே. ட்ரம்ப் கொண்டு வந்த 21 பாயிண்ட் பீஸ் டீல் அஜெண்டாவை ஹமாசுகள் ஏற்கப் போவதில்லை என்று முதலில் அறிவித்தார்கள். இப்போது காட்சிகள் மாறிவிட்டன. தன்னிடமுள்ள ஆயுதங்களை ஒப்படைக்கப் போவதில்லையாம், ஆனால் பிணைய கைதிகளை விடுவிக்கப் போகிறார்கள். காசா பகுதியை ஆள்வதற்கு அனுமதி இல்லை என்பதை முதலில் ஏற்க மாட்டோம் என்று சொன்னவர்கள் இப்போது இன்டர்நேஷனல் பாடி வந்து ஆண்டு கொள்ளட்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். இல்லை என்றால் IDF இராணுவம் ஹமாஸை நசுக்கிக் கொள்வதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியது வரும். கடைசி ஹமாஸ் ஆகும் வரை போர் நடக்கும். ஹமாஸின் தலைவர்கள் கத்தாரில் 5 நட்சத்திர ஹோட்டல்களில் ஒரு ராஜாவை போல் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். அந்த ராஜா வாழ்க்கையை பாலஸ்தீனர்களுக்காக அவர்கள் விட்டுத்தர மாட்டார்களாம். சொகுசு வாழ்க்கையை உதறித்தள்ள அவர்களுக்கு விருப்பம் இல்லையாம். 5 ஸ்டார் ஹோட்டல் உணவு அவர்களுக்கு ரொம்பவும் பிடித்து போய்விட்டதாம். டுனீசியா, அல்ஜீரியா, துபாய் போன்ற நாடுகளில் செய்த முதலீடுகளில் இருந்து வரும் வருமானம் அவர்களின் கண்களை மறைக்கிறது. ராஜபோக வாழ்க்கையை விட்டுவிட்டு காசாவில் வந்து எங்களை தட்டு ஏந்த சொல்கிறீர்களா?
அதுக்கு வேற ஆளை பாரையா. சமீபத்தில் இங்கிலாந்தில் மான்செஸ்டர் நகரில் யூத சைனகாக் உள்ளே நடந்த தாக்குதலில் 2 யூதர்கள் கத்தியால் குத்தப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த கொலையை செய்தவன் சிரியா நாட்டைச் சேர்ந்த பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்ற ஜிஹாத் அல் ஷாமி என்ற இஸ்லாமிய ரேடிகலிஸ்ட். 30 வருடங்களாக இங்கிலாந்து பிரஜையாக வாழ்ந்தவனை இஸ்லாமிக் ரேடிகலிசம் மெண்டலாக மாற்றிவிட்டது. கத்தியை கையில் எடுத்து விட்டான். அவனை பிரிட்டிஷ் போலீஸும் சுட்டு கொன்று விட்டது. ஏன் இஸ்ரேலியனுக்கு இந்த நாட்டில் வாழ உரிமை இல்லையா? அவனுக்கென்று ஒரு தனி நாடு இருந்தால் உனக்கு ஏன் வலிக்கிறது? தேவன் பரிசளித்த ஹோலி லேண்டை அவன் பெறும்போது உன் மதமே அங்கு தோன்றியிருக்கவில்லையே, அதை நீ உணர்ந்திருக்கிறாயா? ஒரு துளி சரித்திரமே இல்லாத பாலஸ்தீனம் என்ற நாட்டை பெற ஏன் இப்படி துடிக்கிறீர்கள், சாகிறீர்கள்? இஸ்ரேல் என்ற நாட்டில் வாழ்ந்து கொண்டு அது முழுவதும் என் நாடு என்று சொல்ல உங்களுக்கு வாய் கூசவில்லையா? கிடைத்த நிலப்பரப்பை வைத்துக்கொண்டு நிம்மதியாக வாழத் தெரியாதவன் முழு நிலத்தையும் என்னிடம் கொடுத்துவிட்டு நீ எங்காவது ஓடிப்போ என்று சொல்ல உனக்கு நாக்கு கூசவில்லையா, வெக்கம் இல்லையா? இன்னொரு விஷயம் தெரியுமா? பிரிட்டிஷ் அரசாங்கம் இஸ்ரேலியர்களுக்கு ஒரு தனி நாடு கொடுப்பதற்கு முடிவு செய்த போது அவர்கள் முதலில் தேர்ந்தெடுத்த பகுதி அர்ஜென்டினா நாட்டில் உள்ள ஒரு செழிப்பான பகுதி. ஆனால் யூதர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜெருசலம் இருக்கும் பகுதி தான் எங்கள் பூர்வீகம், அதை விட்டு நாங்கள் எங்கும் நகரமாட்டோம், போக மாட்டோம் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார்கள். பிரிட்டிஷ் அதிகாரிகளோ அது வெறும் பாலைவன பகுதி, அங்கு ஒன்றும் விளையாது, நாங்கள் அர்ஜென்டினாவில் தரும் பகுதி மிகவும் செழிப்பான பகுதி என்று சொல்லி பார்த்தார்கள். அதற்கு யூதர்கள் முடியவே முடியாது, அந்த பாலைவனப் பகுதியை நாங்கள் சோலைவனமாக ஆக்கி காட்டுகிறோம் என்று கூறினார்கள். ஜுதேயா சுமேரியா நிலப்பகுதிகள் தான் எங்கள் பூர்வீக நாடு, மடிந்தாலும் இங்குதான் மடிவோம், யூதர் மன்னர்கள் ஆண்ட பகுதி இவைகள், இதுதான் எங்கள் நாடு என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள். அதனால் தான் நாங்கள் வெளிநாட்டில் இருந்து சம்பாதித்து அதிக விலை கொடுத்து இங்கு நிலங்களை வாங்கி குவித்து வைத்திருக்கிறோம் என்று கூறினார்கள். ஆபிரகாமின் வாரிசுகள் நாங்கள், அவர் வாழ்ந்த இந்த பகுதியை விட்டு நாங்கள் வேறு எங்கும் செல்ல மாட்டோம் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டதால் வேறு வழியின்றி இஸ்ரேல் என்ற நாடு அங்கு உருவானது. அதோடு பாலஸ்தீனம் என்ற தீனம் பிடித்த ஒரு நாடும் உருவானது. கிடைத்ததை வைத்து திருப்தி அடையாமல் நாடு பிடிக்கும் ஆசையில் இஸ்ரேலுடன் மோதி இருப்பதையும் இழந்தார்கள் இவர்கள். மூக்குடைப்பட்டு இன்று இந்த நிலைமையில் இருக்கிறார்கள்.
இந்த சரித்திரம் இல்லாத தரித்திரவாசிகள் 1200 இஸ்ரேலியர்களை அக்டோபர் 7 அன்று ஒரே நாளில் தீர்த்து கட்டியது ஜெனோசைடு இல்லை. அதற்கு பதிலாக 66,000 பாலஸ்தீனர்களை ஹமாஸின் நடவடிக்கையால் கொன்று குவித்தது ஜெனோசைடம். இது எந்த ஊர் நியாயம்? இதுதான் காசா ஊர் நியாயம். இப்போ ஹமாஸ் முன்பு இருப்பது டூ ஆர் டை. பீஸ் டீலை ஏற்றுக்கொண்டு ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு உயிர் வாழ்வது அல்லது செத்து மடி என்ற விதிதான் இந்த பீஸ் டீலின் சுருக்கம். பீஸ் டீலுக்கு ஹமாஸ் சம்மதிக்கவில்லை என்றால் அவர்கள் சாக துணிந்து விட்டார்கள் என்றுதானே அர்த்தம். அவர்கள் ஆசைப்படி அவர்களது உயிர் இஸ்ரேல் என்ற புனித நாட்டில் இருந்து பிரியும். அதனால் அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் கிடைக்கும். அவர்களது லட்சியமும் நிறைவேறும். அகண்ட இஸ்ரேல் என்பது லெபனான், சிரியா, ஜோர்டான் இவற்றை உள்ளடக்கியது. இவற்றை இஸ்ரேல் கையில் எடுக்கும் வரை இந்த புனித யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கும் போல தெரிகிறது. நமது வீடியோக்களும் வந்து கொண்டுதான் இருக்கும். டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்பது நடைமுறை சாத்தியம் இல்லாதது. ஒன் ஸ்டேட் சொல்யூஷன் தான் சாத்தியப்படும். ஒரே இஸ்ரேல் என்ற நாட்டில் யூதர்களும் பாலஸ்தீனர்களும் பாலஸ்தீன அரபிகளும் சேர்ந்து வாழும் மனநிலை எப்போது தோன்றுகிறதோ அப்போது அமைதி பிறக்கும். நான் மீண்டும் வந்து மீதியை சொல்வேன். jai hind.